ஒன்றும் இல்லாய்மையில் எல்லாம் இருக்கிறதாய் அழைத்த நல்ல நாதருடைய நாமத்தை உயர்த்தவும் நான்காவது வார்த்தைக்கு நேராய் நாம் ஒருமித்து வர கர்த்தர் நம் யாவரையும் சுகத்தோடு நடத்தின கிருபைக்கு ஸ்தோத்திரம். கூட்டி சேர்த்த அவன் கிருபைக்கு ஸ்தோத்திரம். தேவ கிருபையால் நான்காவது வார்த்தை, அப்புறம் ஒன்றும் பேசாமல். அப்படியானால் சிலர்களோடு சிலர் பேசும்போது சிலர்கள் சொல்லுகிற வார்த்தைகளுக்கு மறுபதில் சொல்லாம அப்படியே மௌனம் சாதிப்பாங்க. இதுபோல வேதாகமத்திலையும் சிலர்கள் சொன்ன வார்த்தைக்கு சிலர்கள் அப்புறம் ஒரு வார்த்தையும் பேசாம அப்படியா ஆகட்டும் என்று ஒத்துக்கொண்ட சம்மதித்த அனுபவங்களை குறித்து நாம் பார்க்க போகிறோம். கர்த்தருடைய ஆவியானவர் இந்த மாதத்தில் நம்முடைய வாழ்க்கையின் சில நபர்களோடு அப்புறம் சிலர்கள் பேச முடியாதபடி சில பதில்கள் கொடுக்க ஆண்டவர் நம்மை பலப்படுத்த போகிறார். ரூத்து 1ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம் சொல்லுகிறது, அவள் தன்னோடு கூட வர மன உறுதியாய் இருக்கிறதை கண்டு அப்புறம் அதை குறித்து அவளோடு ஒன்றும் பேசவில்லை. மாமி மருமகளோடு, ஆமென், நகோமி ரூத்தோடு ஒரு வார்த்தையும் சொல்லாம விசுவாசி அவிவிசுவாசியோடு, இன்னும் சொல்ல போனா அவன் பின்மாற்றக்காரி பிரகாசிக்கப்பட்டு அவன் மனக்கண் இருளடைந்தவ, பிரகாசம் இல்லாம தடவி தப்பி எங்க போவது என்று வழி தெரியாம இருக்கிற நகோமியோடு ஆமென் நான் உங்களோடு கூட வருகிறேன் என்று ஆமென் தன் இருதயத்தின் விருப்பத்தை சொல்லுகிற ஆமென் ரூத்தை பார்த்து, ஆமென் ஒருவேளை உங்களுக்கு எதிர்காலம் இல்லாமல் தோன்றலாம், எனக்கு எதிர்காலம் உண்டு என்று ரூத்து சொல்லுகிறதையும், நீங்க பட்ட இடத்துல மறுபடியும் ஆமென் உங்களை வாழ வைத்திருக்கிறவர் தழைக்க பண்ண போதுமானவர், மறுபடியும் துளிர்விட பண்ண போதுமானவர் என்கிற மறுபதிலை ரூத்து சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். அப்ப இப்படி நல்ல ஒரு குடும்ப உறவு, ஒரு குடும்ப உறவுக்குள் ஒரு மாமி மருமகளுக்குள் இருக்கக்கூடிய நல்ல ஆமென் ஸ்தோத்திரம் இருதய ஏக்கத்தையும் ஒரு மனதையும், ஆமென், நல்ல இணக்கத்தையும் நல்ல நெருக்கத்தையும் இது காட்டுகிறது. அப்படியானா எத்தனை மாமிமாருக்கு இப்படி ஒரு மருமக கிடைச்சா தலையில தூக்கி வச்சு ஆட மாட்டோம். ஸ்தோத்திரம். ஆமென். கிடைச்சா என்ன சொல்லுவோம்? எனக்கு ஆண்டவர் தந்ததான நல்ல ஒரு பரிசு, மக அல்ல பாஸ்டர், ஆமென், மருமக அல்ல, என் மகதான். அப்போ ஸ்தோத்திரம், என்னை பெத்த தாய் என்று தமிழ்நாட்டுல சொல்லுவாங்க. ஆமென், என்னை வளர்த்துவதற்காய் தேவன் தந்த ஆமென் என் செல்ல கொடை என்று சொல்லுவாங்க. இதுபோல கர்த்தர் சில மாமிமார் உங்களை ஆசீர்வதிக்க, மருமக்களை வாழ்த்த, மருமக்களுக்கு சில நன்மைகளை கூறக்கூடிய மாதம் இந்த. ஆமென். நான்காவது வார்த்தையில தேவன் சில மாமி மருமகள் உறவை பலப்படுத்த விரும்புகிறார். சில மாமி மருமகள் உறவை வலுப்படுத்த விரும்புகிறார். சில குடும்பத்தை கட்ட விரும்புகிறார். அவன் துக்கமான சூழ்நிலை, வறுமையான சூழ்நிலை, தெண்டாடுகிற சூழ்நிலை, ஆமென் ஸ்தோத்திர, தலை சாய்க்க இடம் இல்லாத சூழ்நிலை, அதன் நடுவிலும் ஒருத்தி பிரிந்து போகிறார், ஒருத்தி ஒட்டுக்கொள்ளுகிறார். தேவன் தரிசனம் உள்ளவர்களை இவ்வண்ணமாய் வளர்த்த விரும்புகிறவர்களை, தேவன் ஆசீர்வதிக்க சித்தம் கொண்டவர்களை ஆண்டவர் ஒட்டிக்கொள்ளவும், தேவன் சேர்ந்து வரவும், ஒருமித்து நடக்கவும், ஒன்றாய் ஆமென் ஜீவிக்கவும் ஆண்டவர் முகாந்திரம் திறக்க போகிறார். இப்படிப்பட்ட வார்த்தையை கேட்ட உடனே நகோமி அப்புறம் ஒரு வார்த்தையும் ஸ்தோத்திரம் ஒன்று பேசாமல் நின்றது போல ஆண்டவர் உங்கள் தொழில் ஸ்தாபனங்களிலே, உங்கள் வேலை ஸ்தலங்களிலே, ஆமென், நீங்கள் பணிபுரிகிற இடங்களிலே, நீங்கள் போக்குவரவு செய்கிற இடங்களிலே ஆண்டவர் இப்படிப்பட்ட கிரியைகளை உங்கள் குடும்பத்திலையும் உங்கள் சமுதாயத்திலையும் ஆண்டவர் நிறைவேற்ற பண்ண போகிறார். 1 சாமுவேலின் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம் சொல்லுகிறது, அவள் சாகப் போகிற நேரத்தில் அவள் அண்டையிலே நின்ற ஸ்திரீகள், நீ பயப்படாதே, ஆண் பிள்ளையை பெற்றார் என்றார்கள். அவளோ அதற்கு ஒன்றும் சொல்லவில்லை, அதன் மேல் சிந்தனை வைக்கவும் இல்லை. ஆமென். நாம் கவனிக்கிறோம், ஆமென், அவள் சாக போகிற நேரத்துல அவளை பார்த்து அவள் நண்டையில நின்ற ஸ்திரீகள் சொல்லுகிறாங்க, நீ பயப்படாத, நீ ஒரு ஆண் பிள்ளையை பிரவேசிக்க போகிற. ஆமென். இந்த காலகட்டத்துல ஸ்தோத்திர, ஆண் பிள்ளையை ஒரு தாய் பெற்றெடுத்தால் அநேக பெற்றோர்களும் உடன் பிறந்தவர்களும் சமுதாயத்தில் உட்பட்டவர்களும் என்ன செய்வாங்க? மிகவும் சந்தோஷப்படுவாங்க. பெண் பிள்ளையானால் கொஞ்சம் துக்கப்படுகிற காலகட்டம். ஆனால் ஐக்கிய அரபு நாடுகளிலே பெண் பிள்ளையை பெற்றவர்களுக்கு தான் வாழ்வு. காரணம் என்ன? பெண் பிள்ளையை பெற்றதினால் அவர்கள் செல்ல சீமாட்டிகளாய் இருப்பார்கள். காரணம், ஆமென் ஸ்தோத்திரம், இந்தியாவில தான் வரதட்சணை, அதுலேயும் விசேஷமாய் கன்னியாகுமரி திருவனந்தபுரம் மாவட்டத்தை எடுத்த வரதட்சணை கொடுமை. ஆனா ஐக்கிய அரபு நாடுகளில பெண் பிள்ளைகளை பெற்றவர்கள் ஆமென் பாக்கியவதி பெண் பிள்ளைகளுக்காய் ஆமென் ஆண் பிள்ளையை உடையவர்கள் என்ன செய்வாங்க? முதலாவது தேவையானது எல்லாவற்றையும் கொடுத்து வாங்கி கொள்ளுவார்கள். இப்படி நம்ம மாவட்டங்களிலேயும் கர்த்தர் ஒரு திருப்பு முனையை தந்து ஆமென் இந்த வரதட்சண கொடுமையை மாற்றி அநேக பெண் பிள்ளைகள் பெண்ணை பெற்றோர்களின் கண்ணீரை காண்கிறவர். ஆமென். பெண் பிள்ளையை பெற்று வரதட்சணை கொடுக்க முடியாமல் எதிர்கால வாழ்க்கை கேள்விக்குறியாகி வேதனையோடு ஆமென் வைத்து பார்த்து ஆமென் அழுது கொண்டிருக்கிற உங்கள் அழுகையை உங்கள் கண்ணீரை காண்கிற தேவன் ஆமென் நிச்சயமாய் அவர் பதிலளிப்பார். அவர் பதிலளிப்பார். நமக்கு இங்கே தெரியும், ஏலியின் பிள்ளைகளாகிய ஓப்னி பினகாஸ் ஆமென் இவர்களுடைய துக்க செய்தி. இதன் நடுவிலைதான் தேவன் ஒரு ஆண் பிள்ளையை கொடுக்கிறார். அந்த ஆண் பிள்ளையை கொடுக்கிற அவன் நேரத்துல ஸ்தோத்திரம், அவள் இருதயத்திற்குள் ஒரு பக்கம் சஞ்சலம், ஒரு பக்கம் இழப்பு, ஒரு பக்கம் தவிப்பு, ஒரு பக்கம் நெருக்கம், ஒரு பக்கம் வாழ வழி இல்லாத நிலை. அதன் நடுவிலையும் தேவன் அவன் ஆறுதல் கொடுக்கக்கூடிய ஒரு வார்த்தையை தேவன் கொடுக்கிறார். தரிசனம் அற்று போன இடத்தில் தேவனுக்கு கோபம் ஊட்டி ஆமென் தேவனுக்கு எதிராய் செயல்பட்ட நிலையிலும் ஆமென் சற்று இளைப்பாறுவதற்கு ஒரு ஆண் பிள்ளையை கொடுத்தது போல ஆமென் பிற்பாடு அவள் அதன் மேல் சிந்தை வைக்காமல் ஒரு வார்த்தையும் பேசாமல் இருந்தது போல ஆண்டவர் இருக்கத்தக்கதாக தேவன் கிருபை நடப்பிக்கிறவர். ஆதியாகமம் 31:24 சொல்லுகிறது, அன்று ராத்திரி தேவன் சீரியா தேசத்தனாகிய ஆமென் லாபானுக்கு சொப்பனத்தில் தோன்றி, நீ யாக்கோபோடு நன்மையை அன்றி தீமை ஒன்றும் பேசாதபடிக்கு எச்சரிக்கையாயிரு என்றார். ஆண்டவர் எச்சரித்தார். அப்படியே லாபான் மறு வார்த்தை பேசல.
ஆமென். தேவன் உங்களுக்காய் ஆமென் ஸ்தோத்திரம் எதிர்த்து தீமை செய்ய, உங்களுக்கு ஆமென் ஸ்தோத்திர வழி முடக்கம் செய்ய, உங்களுடைய ஆமென் முன்பாய் உள்ள யாத்திரையை முடக்க, உங்கள் எதிர்காலத்தை இருளாக்க, உங்கள் எதிர்காலத்தின் நன்மையை வீணடிக்க வருகிற லாபானின் அதிகாரத்தையும் லாபானின் திட்டமிடுதலையும் லாபானின் அவகாசத்தையும் ஆண்டவர் பேசக்கூடாமல் லாபானின் வார்த்தையை உங்களுக்கு எதிராக ஆமென் ஸ்தோத்திர பேச விடாமல் அடங்க பண்ணுகிற தேவன். இந்த மாதம் அவ்வண்ணமாக தேவன் உங்களுக்கு தீமை செய்ய நினைத்து உங்களை துன்பப்படுத்த உங்களிடத்தில் நாலு வார்த்தையை கேட்டு நாக்கை பிடுங்கினதைப் போல நான் கேட்டு வருவேன் என்று நினைத்து வருகிறவர்கள் நடுவே அவர்கள் ஒரு வார்த்தையும் பேசாதபடி, அவர்கள் வார்த்தைகள் வெளிவராதபடி அவன் நாவுகளை அடக்கக்கூடிய அளவுல கர்த்தர் சொப்பனத்திலே லாபானோடு இடைப்பட்டவர். அப்படியே அவர் இடைபட போதுமானவர். அப்படியே இருக்கிற இடத்தில் நாம் எல்லாரும் எழுந்திருப்போமா? அன்பின் நல்ல தேவனே, தந்த நல்ல வார்த்தைக்காக, நல்ல வசனத்திற்காக ஸ்தோத்திரம். நகோமி ரூத்தோடு அப்புறம் ஆமென் ஒன்றும் பேசாமல், தகப்பனே ஏலியின் மருமகள் பினகாசின் மனைவி ஆமென் தன் அருகே நின்றவர்களோடு ஒரு வார்த்தையும் பேசாமல், லாபான் யாக்கோபோடு ஒரு வார்த்தையும் பேசாமல் இருந்தது போல இந்த நாட்களில் அவ்வண்ணமா எங்கள் வலதுபுற இடதுபுறம், எங்கள் கிழக்கு மேற்கிலும் அவ்வண்ணமாய் தேவக்கிரியை, தேவ ஆளுகை, தேவ செயல் விளங்க தேவனாகிய கர்த்தர் உதவி செய்யுங்க. எல்லா தடை கற்கள், தடசங்கள், எதிர்ப்புகள், எதிர்களை எல்லாம் விலக்குங்க. துதிகன மகிமை எல்லாம் தூயாதி தூயவருக்கு தருகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you. God bless you.